ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்க்கலாங்க. உங்களுடைய ராசிக்கு லாபாதிபதி யார் அப்படின்னா வந்து செவ்வாய் பகவான் தான். அது மட்டும் இல்லைங்க, ஆறாம் இடத்து அதிபதியும் வந்து செவ்வாய் தான். அப்போ லாபங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும், கடன்களும் உங்களை தேடிக்கொண்டு வரும், உடல் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகளும் உங்களை தேடிக்கொண்டு வரும், சில எதிரிகளும் உங்களை தேடிக்கொண்டு வருவார்கள். அதனால இந்த லாபத்துல வந்து ஓகே, லாபம் தேடி வரும், சரி ஓகே தான். அப்ப எதிரிகள் தேடிக்கொண்டு வருவார்கள். அப்போ வெளியில போய் பேசும்போதும் சரிதான், யாருடைய மனசும் புண்படுத்தும்படியா வந்து தயவு செய்து பேசாதீங்க. மிதுன ராசிக்காரங்க வந்து பேச்சுல வந்து வல்லவர்கள், ஓகேங்களா? ரொம்ப அழகா பேசி சமாளிச்சிருக்கீங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அழகா பேசி சமாளிச்சிருக்கீங்க. ஒரு சமாதானம் பண்றதுக்கு வந்து இவங்களை வந்து மிதுன ராசிக்காரங்க வந்து தாராளமா கூட்டு போகலாம். அதுல வந்து அங்க போய் உட்கார்ந்து ரொம்ப அழகா பேசுவாங்க. ரெண்டு பக்கமே வந்து சரிசமமா பேசுவாங்க. நல்ல நாட்டாமை பண்றது வந்து ரொம்ப ரொம்ப மதிநுட்பமா எல்லா வேலையும் பண்ணுவாங்க. உங்களுடைய ராசி அதிபதியா இருக்கக்கூடிய புதன் பகவான் நான்காம் இடத்திற்கும் அவர் தான். அவர் இப்போ வந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சுக்கிர பகவானுடன் சேர்ந்து சஞ்சாரம் செய்கின்றார். ஐந்தாம் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ பூர்வீக சொத்துக்கள் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் வந்து ரொம்ப நாளா வந்து சேல்ஸ் ஆகாம இருக்குது, என்னப்பா பண்றது அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா? அந்த சொத்துக்கள் விற்கும். இப்பொழுது அந்த பூர்வீக சொத்துக்கள் மூலமாக வந்து வருமானங்கள் உங்களை தேடிக்கொண்டு வரும். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும் போது ரொம்ப நாளா வந்து என்னோட பூர்வீக சொத்தே வந்து எனக்கு தெரியாம இருந்தது, அது எல்லாமே வந்து இந்த டயத்துல தெரியும். எங்க இருக்குன்னு வந்து தேடி போவீங்க. தேடி போய் அழகா கண்டுபிடிச்சு வெளில கொண்டு வந்துடுவீங்க. இந்த டயத்துல பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. இந்த வாரத்துல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவுல முன்னேற்றங்கள் ஏற்படும், பொருளாதார முன்னேற்றம் ஏற்படும், வாழ்க்கையில வந்து சந்தோஷம் ஏற்படும், எதிர்பாராத நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். இந்த குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு வந்து ஒரு அம்பாலா இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தை வந்து நீங்க வழிபடும் போது வாழ்க்கையில பெரிய அளவுல முன்னேற்றம் வேணும். அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து அதாவது நல்ல விஷயங்கள் எல்லாமே வச்சுக்கோங்களேன். இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும்னு வந்து நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? இந்த நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எப்போ குலதெய்வ வழிபாட்டிற்கு பிறகு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துல, தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திற்கு முந்தைய இடமான பாக்கியஸ்தானத்திலே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ தொழில் ஸ்தானத்தை வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. அப்போ தொழில வந்து பெரிய லெவல்ல பண்ணணும், பெரிய லெவல்ல இது பண்ணணும், ஷேர் மார்க்கெட்ல பெரிய லெவல்ல லாபத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்லாம் வந்து முயற்சி பண்ணுவீங்க. அந்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும், லாபங்கள் உங்களை தேடி கொண்டு வரும். இந்த டயத்துல வந்து ஷேர் மார்க்கெட்ல இருக்கிறவங்க வந்து நல்ல லாபத்தை பார்ப்பாங்க. நீங்க நினைச்ச மாதிரியே நல்ல நல்ல லாபங்கள் எல்லாமே எல்லாமே கைகளுக்கு கிடைக்கும். இந்த வாரத்துலங்க 7ஆம் தேதி 8ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னா கடன் சம்பந்தமான ஒரு அலைச்சல் இருக்குங்க, ஓகேங்களா? பேங்க்ல வந்து ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணிருப்பீங்க, அது சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து போயிட்டு வருவீங்க.
அப்புறம் பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் அமையும், வேலை வாய்ப்பு தேடி வரும். இந்த நாட்கள் வந்து வேலைக்கு வந்து அப்ளை பண்ணுங்க. இல்ல அப்படின்னா வந்து வேலை சம்பந்தமா வந்து ஒரு இடத்துல பேச போறீங்களா, தாராளமா இந்த டயத்துல போய் பேசுங்க. அப்படி போய் பேசுங்க, வேலை வாய்ப்பு உடனுக்குடன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் எல்லாமே இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா 9ஆம் தேதி 10ஆம் தேதி நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள், வாழ்க்கை துணைவியின் மூலமாக நல்ல விஷயங்கள், கூட்டு தொழிலில் லாபங்கள், பரிசு பொருட்கள் உங்களை தேடி வரக்கூடிய நல்ல நல்ல அமைப்புகள் எல்லாமே இந்த 9ஆம் தேதி 10ஆம் தேதி இருக்கு. இந்த நாட்களை வந்து நல்லா அழகா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா 11, 12 இந்த நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்களா இருக்கிறதுனால முக்கியமான முடிவுகள், முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே இந்த 2 நாட்கள் தயவுசெய்து தள்ளி வச்சிருங்க. 13ஆம் தேதி மிக மிக சிறப்பான நாள். 13ஆம் தேதி வந்து நீங்க நினைத்த காரியங்களில் வெற்றி, எதிர்பார்த்த இடத்திலிருந்து பொருளாதார வரவு, தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் லாபங்கள், இது எல்லாமே கிடைக்கக்கூடியது 13ஆம் தேதி. இந்த நாட்களை வந்து ரொம்ப அழகா யூஸ் பண்ணிக்கங்க. இதுவரைக்கும் மிதுன ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சாரை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன்.